வணக்க மக்களே, நான் உங்கள் மகேஷ் திண்டுக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ரொம்ப நாளுக்கு அப்புறம் கழிச்சு இப்போதான் உதயநிதி ஸ்டாலின் ஐயாவோட பேரே வெளியில வருது. இவ்வளவு நாள் வந்து அவருடைய பேர் வந்து ரொம்ப பிரபலியமா வரல, அதாவது செய்தி ஊடகங்கள்ல. இப்போ தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணத்துல இருக்கிறாரு ஐயா. தஞ்சாவூர் நேற்று சுற்றுப்பயணத்தை முடிச்சுட்டு இப்போ செங்கல்பட்டுல இருக்க நிர்வாகிகளை சந்திச்சுக்கிட்டு இருக்காரு இந்த இந்த டைம் வரைக்கும். ஸோ நிர்வாகிகளுக்கு சில பல அன்பு கட்டளைகள்லாம் விதிக்கிறாப்புல. என்னென்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு நிர்வாகியும் வந்து தனக்குன்னு ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது ஓட்டுகளை வந்து திமுகவுக்கு வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கட்டளை ஒண்ணு போடுறாரு. அதற்கு நிர்வாகிகளுக்கு, அதாவது அந்த ஐம்பது அறுபது ஓட்டுகளை பெறுறதுக்கு ஏதாவது இடையூறுகள், ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா, நீங்க வந்து செயலாளர் தலைவர் தான் பார்த்து பேசணும்ட்டு இல்லை, அந்த தொகுதியில இருக்க அமைச்சர்களை பார்த்து டைரக்டா உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை எல்லாமே நீங்க சொல்லுங்க, அதை அவங்க நிவர்த்தி பண்ணி தருவாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கேஷுவலா பேசியிருக்காப்புல.
அதுல இன்னொன்னு, நீங்க வந்து நேரடியா அந்த அமைச்சர்களை பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
ஸோ ம்
அவங்களுடைய போன் நம்பர் எல்லாருக்குமே வழங்கப்படும். அந்த அமைச்சருக்கு நீங்க போன் பண்ணி சொன்னாவே போதும், அவங்க அதை வந்து சரி பண்ணிடுவாங்க அப்படின்றாங்க.
அதுதான் அதுதான் அது அது அவரு சொல்லிட்டு போ போயிடுவாரு. அந்த அமைச்சர்கள் போன் எடுப்பாங்களா என்னன்றது ரொம்ப பிரச்சனை.
இல்ல, இது எலெக்ஷன் டைம் கண்டிப்பா எடுத்தாகணும்.
எடுத்தாலுமே அமைச்சர்கள் ஃப்ரீயா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு தொகுதி இருக்கு அப்படின்னா அது எவ்வளவோ ஊர்கள் இருக்கு, எவ்வளவோ நிர்வாகிகள் இருக்காரு, ஒவ்வொருத்தரும் போன் பண்றாரு. அதாவது பொதுக்கூட்டத்துல சொல்றது உதயநிதி ஸ்டாலின் வந்து அதை பொத்தாம் பொதுவா சொல்லிட்டு போறாப்புல. ஆனா எவ்வளவு பேர் எடுத்து பதில் சொல்லி அந்த பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணுவாங்க அப்படின்றது ரொம்ப கேள்விக்குறியான விஷயம்தான். ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு ஐம்பதுல இருந்து அறுபது பேர் ஒவ்வொரு நிர்வாகியும் திமுகவுக்கு ஓட்டு போட வச்சீங்க அப்படின்னா திமுகவுக்கு வேற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம தனிப்பெரும்பான்மையில ஆட்சி அமைக்கலாம் அப்படின்றத அவர் வந்து சொல்ல வர்றாப்புல. ஸோ இந்த மாதிரி பேசிட்டு இருக்க போகும்போது டக்குன்னு எடப்பாடி ஐயாவை கொஞ்சம் உரசி பாக்குறாப்புல. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஐயா அதிமுகவே ஆம்புலன்ஸ்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அதிமுகவே ஆம்புலன்ஸ்ல போயிட்டு இருக்குன்னு இவர் சொல்லிட்டு போயிட்டாரு. எடப்பாடி ஐயா பிரச்சாரத்துல இருக்காரு இல்லையா, அவரு போய் என்ன சொல்றாப்புல, ஆஹ் உதயநிதி ஸ்டாலின் மேல நான் கொலை முயற்சி வழக்கு போட போறேன், அவரு வந்து என்னை ஆம்புலன்ஸ்ல ஏத்துருவேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவரு ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காப்புல. அதாவது தமிழ்நாட்டு மக்கள் கேட்கறவெல்லாம் கேன பையன்றதுனால ஆளுக்கு ஒரு பக்கம், இந்த மூலையில இவரு, அந்த மூலையில அவரு. அப்புறம் அதுக்கு பதில் இவரு சொல்றாப்புல, என்ன சொல்றாப்புலன்னா, நான் வந்து உங்களை ஏத்தணும்னு சொல்லலைங்க, ஆல்ரெடி அதிமுக ஆம்புலன்ஸ்ல தான் போய்கிட்டு இருக்கு, அதை ஆல்ரெடி அட்மிட் பண்ணிட்டாங்க, பிஜேபி வந்து டாக்டர் பிஜேபியில இருந்து டாக்டர் வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க அறுவை சிகிச்சை பண்ணி ஆஹ் அதிமுக வந்து நார்மல் வார்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ண கொண்டாட போகும்போது அதிமுக அதிமுகவா இருக்கா இல்ல அது என்னவா இருக்குன்றது அதுக்கப்புறம் தான் தெரியும் அப்படின்னு அவரு சொல்றாப்புல. சோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயே ஒரே இது. இன்னொரு காமெடியான விஷயம் உதயநிதி என்ன சொல்றாப்புல அப்படின்னா, ஐயா உங்க காலில் விழுந்து கேட்டுக்கிறோம், அதிமுகவுக்கு நீங்களே பொதுச் செயலாளரா இருங்க அப்படின்னு சொல்றாப்புல. என்ன ரீசன் கேட்டேன்னா, நீங்க இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நாங்க சோலாவா எங்க வேலையை நாங்க பார்த்துட்டு போயிட்டே இருப்போம், நீங்க பொதுச் செயலாளரா மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்றத ஒரு சூசகமா அவருக்கு அவர் சினிமா படத்துல நடிச்சவர் இல்லையா, அது ஒரு காமெடியா சொல்றாப்புல. சோ இப்ப அதிமுகவை பத்தி அவரு என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, அதிமுக யாருகிட்ட இருக்கு, அதான் அதிமுக தொண்டனே வந்து நம்ம அதிமுக தான் இருக்கிறோமா, அப்ப நம்ம இருக்கிற அதிமுக யாருகிட்ட இருக்கு அப்படின்ற ஒரு குழப்பத்திலே இருக்காங்க அதிமுக தொண்டர்கள். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, அம்மா எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துக்கு அப்புறம் இப்போ வந்து அவங்களுக்குள்ளே நிறைய குழப்பங்கள் வந்துதான் இப்போ வந்து டிஎம்கேவே ஜெயிச்சது, புரியுதுங்களா? அதனால வந்து இப்ப அந்த கட்சிக்குள்ள இருக்க உறுப்பினர்களும் சரி தொண்டர்களும் சரி, நம்ம ஓபிஎஸ் கூட இருக்கோம், நம்ம அதிமுக தான் இருக்கோமா, இல்ல நம்ம டிடிவி கூட இருக்கோம், அவரு அமமுக, அவர் தனி. இப்ப சசிகலா ஆதரவாளர்கள் வந்து அதிமுக இருந்தவங்க தான், இப்ப அவங்க ஒரு அதிமுக. இப்போ அண்ணன் புதுசா செங்கோட்டையன் கிளம்பிட்டாரு, அவரு ஒரு அதிமுக, எடப்பாடி ஒரு அதிமுக. இன்னும் போவாங்க, இன்னும் எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் போயிட்டே இருப்பாங்க. இப்ப அதெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்த ஓட்டுகள் எல்லாமே வந்து அப்படியே டிஎம்கே போய் விழுந்துரும் விழுகும். ரெண்டாவது இப்ப விஜய்னு ஒருத்தர் உள்ள கிளம்பி வர்றாரு இல்லையா, அவருக்கு சில பல ஓட்டுகள், அதாவது யங்ஸ்டர் ஓட்டு அவங்களுக்கு போய் விழுகும். அதனால வந்து அதிமுக ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்கிற வரைக்கும் டிஎம்கேவுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பு வந்து ரொம்ப பிரகாசமா இருக்கு. இப்ப அண்ணாமலையே சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டுல வந்து வாக்கு சதவீதம் வந்து நாற்பத்தி ஏழு சதவீதம் திமுகவுக்கு ஆதரவா இருக்கு, திமுக திமுக கூட்டணிக்கு ஆதரவா இருக்கு அப்படின்னா வேலை முடிஞ்சிருச்சே, சோலாவா அவங்க ஜெயிக்க போறாங்க. ஸோ இதைத்தான் வந்து ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின் அவர்கள் எதிர்பார்த்தாரு. ஸோ அதே மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ டிஎம்கேவுக்கு ஆப்போசிட்டா ஏடிஎம்கே இருந்தது. இப்ப ஏடிஎம்கேவே ஆம்புலன்ஸ்ல இருக்கிறதுனால டிஎம்கேவுக்கு வெற்றி வாய்ப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிரகாசமா இருக்கு.
முதல்ல வந்து அவங்களே தெளிவு பெறணும்.
இல்ல அதெல்லாம் தெளிவு பெற மாட்டாங்க. ஏன்னு கேட்ட அப்படின்னா அந்த ஒரு மனுஷனாலதான். இப்ப ஆப்போசிட்ல இருக்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துருச்சு. இப்ப அவரு எடப்பாடி கூட இருக்கிற அமைச்சர்களே வந்து நிறைய பேர் இங்கிட்டு வரக்கூடிய மனநிலைமையில இருக்கிறாங்க. நம்ம சைடு போவோம், இந்த திருப்பி செங்கோட்டையனை தூக்கி எரிஞ்சு விட்டாங்க, நம்மளையும் தூக்கி போட்டாங்கன்னு நம்மளே இந்த வருஷம் ஃபுல்லா ஆட்சியில இல்ல, இந்த அஞ்சு வருஷமா ஒன்னும் சம்பாதிக்கல, இந்த பெசாட்டுக்கு இருப்போம், எலெக்ஷன்ல ஏதாவது காசாவது கொடுப்பாங்க அப்படின்ட்டு இருக்கிற ஆளுங்க தான் இருக்கு. எல்லா பேர்த்துக்கும் மனநிலை வந்து ஒண்ணு சேரணுன்றதுதான். அந்த ஒரே ஒரு மனுஷனுக்கு மட்டும்தான் அந்த மனநிலை இல்லை, மித்த எல்லாத்துக்கும் ஒன்று சேரணும்னு எண்ணம். ஆனா அது சேரவும் மாட்டாங்க, சேர விடவும் மாட்டாங்க.